Hello guys, welcome to our channel.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம வீட்டுக்கு லீவ் விட்டுட்டு இஃப்தாருக்காக மில்லேனியம் ஏர்போர்ட் ஹோட்டல்ல இருக்கிற லூமியர் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ரெஸ்டாரண்டோட ஆம்பியன்ஸ் எல்லாம் டக்கரா 10 பொருத்தம் பக்காவா இருந்துச்சு. சரி, நாம போய் சீட்டை பிடிப்போம்னு பிள்ளைங்க எல்லாரும் போய் சீட்ல உட்கார்ந்தாங்க. நாம வந்தது எதுக்கும் அங்க போய் நம்ம வேலையை பார்ப்போம்னு நானும் கிளம்பிட்டேன். ஃபுட் ஏரியாவெல்லாம் நல்லா சூப்பரா இருந்துச்சு. கரெக்டா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு கேட்டகரியும் தனித்தனியா இருந்துச்சு. நோன்பு திறக்கிறதுக்காக water melon, grape, sweet melon, பைனாப்பிள்னு கொஞ்சம் கட் ஃப்ரூட்ஸும் ஸ்நாக்ஸும் எடுத்தாச்சு. அப்புறமா ஸ்நாக்ஸ்ல கிப்பா, ஃபலாஃபில், மினி மனாக்கிஸ்ல ரெண்டு மூணு வெரைட்டிஸ், ஷவர்மா, ஸ்ப்ரிங் ரோல், சமோசான்னு எல்லாம் வச்சிருந்தாங்க. சூப் வெரைட்டிஸ்ல தாய் கோகனட் சிக்கன் சூப்பும் லெண்டில் சூப்பும் வச்சிருந்தாங்க. Pan seared fish and cilantro butter sauce எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபிஷ் மேல இந்த சாஸை ஊற்றி சாப்பிட சூப்பரா இருந்துச்சு. அப்புறமா butter chicken, sea food sweet and sour, red sauce pasta, Kela Al மஹசி, அப்புறமா Arabic chicken grill and mutton grill, லாஸ்டா ஓவன் ரோஸ்டட் லாம்போசி வித் மந்தி ரைஸும் வச்சிருந்தாங்க. பிரெட் ஸ்டேஷன்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிரெட் இருந்துச்சு. இதுல டெசர்ட் வெரைட்டி தான் எல்லாத்துலயுமே top. Baklava, chocolate cake, cheese cake, dates mammoul, sesame biscuit, அப்புறமா strawberry chocolate pudding, cherry chocolate meringue, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டெசர்ட் இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருந்துச்சு. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரை ஃப்ரூட் மரம் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த ரெட் சீஸ் குனாஃபாவும் உம்மாலி டெசர்ட்டும் பர்சனலி எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. சலாட் வெரைட்டிஸும் நிறையவே இருந்துச்சு. நான் கொஞ்சம் டெசர்ட்டும் எடுத்து முடிச்சிட்டேன். கண்ணு பற்றாம இது எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் சேர்த்து தான். சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட கையோடயே அப்படியே வெளியில போய் சுத்தி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். நான் 2012ல உகாண்டா போகும்போது கனெக்டிங் ஃப்ளைட் ஆனதுனால ஒன் டே இங்க தங்கி இருந்தேன். அப்போ விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த வியூ தான் தெரிஞ்சிச்சு. பட் அன்னைக்கு டைம் இல்லாததால இங்க வந்து பார்க்க டைம் கிடைக்கல. இப்ப அந்த ஆசையும் முடிச்ச கையோட இனி அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம்னு சலாம் சொல்லி கிளம்பியாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும், பபாய்.